வணக்கம். தேர்தலுக்கு முன்னாடி 10 தொகுதிகள் லட்சியம், 7 தொகுதி வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்லோகத்தை ரெடி பண்ணி அதுபடி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒரு ஆலோசனை கூட்டம்லாம் போட்டு பேசினார். பயங்கரமாக பேசினார். கண்டிப்பாக நம்ம 7 தொகுதி ஜெயிச்சிருவோம், ஏன்னா நமக்கு கொடுத்த ரிப்போர்ட்டு 7 தொகுதியில் நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த 7 தொகுதியாவது நம்ம வெற்றி பெற்றால் என்னுடைய ஒற்றை தலைமை, நான் பொதுச்செயலாளர் ஆன பிறகு அதிமுக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெம்பாக இருந்தார். ஆனால் அந்த 7 தொகுதிகளை வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வெற்றி பெற முடியவே இல்லை. காரணம் வந்து வேட்பாளர் தேர்வில் சொதப்பல், ரெண்டாவது நிர்வாகிகளை யாருமே பெருசாக மதிக்கலை, வேட்பாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அதிகமான ஒரு கேப் இருந்தது, நிர்வாகிகள் எதிர்பார்த்த பணப்பட்டுவாடா நடக்கலை. ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னது தான், நான் கூட்டணி அமைக்கிறேன், கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கூட்டணி அமைச்சரேன்னு சொல்லி ஜெயலலிதா ஸ்டைலில் அவர் பேசினார். ஆனால் அவரை நம்பி யாருமே பெருசாக கூட்டணி அமையலை. இப்படி பல சொதப்புகள் இருக்குது. கடைசி கட்ட பணம் பட்டுவாடாவது நடக்குமா அப்படின்னு பார்த்தா யாருமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு சைடு திமுக கொடுத்த அழுத்தம், இன்னொரு சைடு பாஜக கொடுத்த மிரட்டல், இந்த ரெண்டுக்கும் பயந்துட்டு பணப்பட்டுவாடா பண்ணாதீங்க, நமக்கு உண்மையான வாக்கு வங்கிகள் 25% நமக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தார். அப்படிலாம் நம்பக்கூடாதுல்ல, இதெல்லாம் அவருக்கு யார் சொல்லுவா? கடைசி கட்ட இதுவுமே ரொம்ப கொலாப்ஸ் ஆயிடுச்சு. நிறையா இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பூத்துக்கு மத்தியானத்துக்கு மேலே பூத்துக்கு கமிட்டியில் யாருமே கிடையாது, எல்லாம் எந்திரிச்சு ஓடியே போயிட்டானுங்க. போங்கடா சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு போனவனுங்க தான் போய் படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு சாயந்தரம் போல் எல்லாம் தேர்தலெல்லாம் முடிஞ்சு வாக்கு பெட்டியெல்லாம் கொண்டு போகும்போது தான் வந்து எட்டி பார்த்துட்டு எல்லாத்தையும் முடிச்சாச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவருக்கு எப்படி 7 தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்புறமா வேலுமணி, தங்கமணி இவங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது என்னங்க 7 தொகுதி கிடைக்குமா நமக்கு அப்படின்னோடனே அவங்க ஒரு கால்குலேஷன்லாம் போட்டு நிர்வாகிகள்லாம் யாருமே பெருசாக செயல்படவே இல்லை, என்னாச்சு பெருசாக ஒன்றும் யாரும் வரல அப்படிங்கும்போது நம்ம எப்படி 7 தொகுதியில் வந்து வெற்றி பெறுவோம்? ஒரே ஒரு தொகுதி கள்ளக்குறிச்சி தான், அந்த கள்ளக்குறிச்சி குமரகுரு அவர் மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் ஏற்கனவே வேலுமணி ஆதரவாளர் அப்படிங்கிறனால அந்த சைடு அவர் ஜெயிச்சிருவாருங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது கள்ளக்குறிச்சி தொகுதிகளில் ஏகப்பட்ட உள்ளடி வேலை பார்த்துருக்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவருக்கும். என்னடா இது, அந்த ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாதா இப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் பயங்கரமான ஒரு சிக்கல்லையும் ஏகப்பட்ட உள்ளடி வேலையில் அதிமுக வேட்பாளர்கள் நொந்து நூலாகி கிடக்குறாங்க. ஆனால் வெளியே சொல்ல முடியாமல் கிடக்குறாங்க. இது 4ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த குமுறல் எல்லாமே வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெடிச்சா வெடிச்சிட்டு போகுது, நமக்கு என்ன பண்ணுறது அப்படி இது பண்ணும்போது நிர்வாகிகள் எல்லாத்தினாலையும் தான் தோல்வி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தோல்வியை வந்து நிர்வாகிகள் மேலேயும் அதிமுக தொண்டர்கள் மேலேயும் எடப்பாடி பழனிசாமி போட்டு விட்டுட்டு அவர் தப்பிச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. நிர்வாகிகளை வந்து அதிரடியாக மாற்றணும்னா போதும், டக்குன்னு நம்ம எங்கெங்கே தோக்குறோமோ அந்தந்த ஏரியாவில் எல்லா மாவட்டங்களையும் இதே சாக்கா வச்சு நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர்களை எல்லாத்தையுமே மாற்றி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. நிர்வாகிகள் மேலே கை வச்சார் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக பலமான ஒரு உடைச்சலை உடையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், மதுரையில் இருக்க கே அழகிரி, முதலமைச்சர் ஸ்டாலினோட அண்ணன், அவருடைய பையன் துரை தயாநிதி வந்து ரொம்ப முடியாமல் இருக்கிறார். சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் வச்சு வேலூரில் வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டு போயிட்டே இருக்குது. வெளிநாட்டுக்கு கூட நான் அனுப்பிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது கூட இல்லை இருக்கட்டும் இங்கேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடிக்கடி முதலமைச்சர் வந்து போய் பார்க்குறாரு, அவரையும் பார்க்குறாரு, தயாநிதி அழகிரியை போய் பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி பார்க்கும்போதெல்லாம் அவருக்கு அழகிரிக்கும் அவருக்கும் இடையில இருந்த ஒரு உறவு முறையில் ஒரு விரிசல் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாமே கேப்பெல்லாம் மாறி போச்சு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. அடிக்கடி முதலமைச்சரும் ஃபோன் போட்டு கேட்குறாரு, என்ன நான் என்ன செய்யணும், என்ன உதவி செய்யணும், அதை மட்டும் சொல்லுங்கள், வேணா வெளிநாட்டில் கொண்டு கூட வச்சு பார்க்கலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு அப்படிங்கிற எண்ணத்தில் அவரும் பேச ஆரம்பிக்கிறார். இந்த அளவுக்கு முதலமைச்சர் இறங்கி வந்து அழகிரியோட பேசுகிற இந்த விஷயம் இருக்குல்ல, இது அழகிரிக்கே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாயிடுச்சு. தம்பியை பற்றி நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம், கூட இருந்தவனுங்க நிறைய விஷயங்களை போட்டு கொடுத்து பொய்யா நம்மளை வந்து பிரித்து விட்டானுங்களே அப்படிங்கிற எண்ணத்தில் இப்போ மு க அழகிரி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு செய்திகள் தான் இப்போ சமூக வலைதளங்களில் மிக பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் அடுத்து என்ன செய்திகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.